ஸோ இப்பெல்லாம் வந்து சோசியல் மீடியா அதுல வந்து திறமையை காமித்தா பல வாய்ப்புகள் வந்து உங்களுடைய கதவை வந்து தட்டி உங்களை அழைத்து அந்த மேடையில நிப்பாட்டும் அப்படி என்பதை நம்ம வந்து கண்ணால கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமா பார்த்து கொண்டிருக்கோம். இதை பற்றி வந்து ஆக்ட்ரஸ் தேவி பிரியா மேம் அவர்கள் கூட பொறாமையில சொல்லியிருப்பாங்க, அதாவது அவங்களோட வேதனையில சொல்லியிருப்பாங்க. எங்களோட காலத்துல எல்லாம் two thousand two thousand two thousand fifteen ten வரைக்கும் எல்லாம் இப்படியான விடயங்கள் எல்லாம் இல்ல, நாயா பேய் அலைய வேண்டி இருந்தது. ஆனா இப்ப கையிலேயே வாய்ப்புகளை தேடிக்கலாம், ஒரு மொபைல் போன் இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, இதை ஏன் இப்ப பேசுற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பொதுவா பிக் பாஸ் ஆரம்பிக்க போது அப்படின்னாலே தெரியாத முகங்கள் எல்லாம் ட்ரெண்டிங் ஆர ஆரம்பிச்சிடும். ஸோ அதே போலதான் இன்னைக்கு வந்து ஒரு நபர், ஒரு பெண், ஒரு பெண்ணுக்குள்ள இவ்வளவு திறமையா இவ்வளவு வேலை செய்யறாங்களா, டாக்டர்ன்றாங்க, டான்சர்ன்றாங்க, மாடல்ன்றாங்க, ஆக்ட்ரஸ்ன்றாங்க. ஆமா, அதெல்லாம் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பிக் பாஸ் போட்டியாளர் அப்படின்னு கூட கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நாளைக்கு அவங்க வந்து போறாங்களா இல்லையான்றது தெரிஞ்சிடும். சரி, யார் இவங்க, நாளைக்கு என்ன அப்படின்ற விடயத்தை ஒரு டாபிக்கா பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம பிக் பாஸ் நைன் தமிழுக்கு இவங்க வந்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்காது அப்படின்றத நம்மளுடைய ஒரு பதில் ஒண்ணு. சரி, அடுத்தது வந்து கடைசியா வந்து அமீர் பாவனி. சோ அவங்களுடைய குடும்பம் அமீருக்கு கொடுத்த சவால் பதிலடி, Priyanka தான் இதுக்கு காரணம் அப்படின்னு வர்ற பேச்சு, இதுக்கு நம்ம சைட்ல இருந்து பதில். இந்த விடயங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து யார் இந்த பொண்ணு அப்படின்னா பின்னி செபஸ்டியன் அப்படின்றது இவங்களுடைய பேரு. இவங்க வந்து படிச்சது எம்பிபிஎஸ் டாக்டர். இவங்களுக்கு மாடலிங்ல விருப்பம், டான்சிங்ல விருப்பம், ஆக்டிங்ல விருப்பம். ஸோ ஒரு டாக்டரா இருந்துட்டு இதுலையும் கலக்கி கொண்டிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான சான்சஸ் நிறைய. ஒரு பக்கம் சீரியல்லையும் அழைப்புகள் வருது, ஒரு பக்கம் மாடலிங் துறையிலையும் அழைப்புகள் வருது. இப்ப கேள்விப்பட்ட ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, நாளைக்கு பிக் பாஸ் செவன் மலையாளம் ஆரம்பிக்க இருக்கு. பிராண்ட் நியூ செட்டு. சரியா, இது வரைக்கும் நம்ம தமிழ் பிக் பாஸ் நடக்கிற இடத்துல தான் அவங்களோட செட் வந்து போடுவாங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராண்ட் நியூ செட் வந்து போட்டிருக்காங்க, வேற லெவல் இருக்குன்னு கேள்விப்பட்டோம். ஸோ அப்ப நாளைக்கு நடக்க இருக்கிற பிக் பாஸ்க்கு போக இருக்கிற போட்டியாளர்கள் இவங்களுடைய பேரும் ரூமரா வந்து வருது. அது உண்மையா இல்லையான்றது நாளைக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஆனா இப்போ ஒரு வாய்ப்பு அப்படி என்பது இப்ப பொதுவா பிக் பாஸா இருக்கட்டும், இல்ல சினிமால பெரிய நடிகர்களோட படங்களுக்கா இருக்கட்டும், நம்ம வந்து நம்மளோட திறமைய சோசியல் மீடியால டான்ஸா இருக்கட்டும், பாட்டா இருக்கட்டும், நடிப்பா இருக்கட்டும், எதையாவது நம்ம ஒரு போட்டோம்னா மக்கள் அதை வைரலாக்கி விட அது பெரிய பெரிய நபர்களோட கண்ணில் பட்டு அந்த வாய்ப்புகள் நம்மளோட வீட்டு வாசல் தேடியே வருது. ஸோ அது நல்ல விடயம் தான். பாப்பா நாளைக்கு பின்னி செபஸ்டியன் அவர்கள் பிக் பாஸ் மலையாள மேடையில் நிற்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். போனாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த அப்டேட்டையும் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? ஸோ இது வந்து இவங்க மலையாள பிக் பாஸுக்கு தான் ரூமர்ல பேர் அடிபடுதே தவிர நம்ம தமிழ் பிக் பாஸ் போட்டியாளர் லிஸ்ட்ல இல்லை, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து இந்த போட்டியாளர் நம்ம பிக் பாஸ் நைன் தமிழுக்கு வரப்போறாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் வந்து ரூமர் அப்படின்னு சொல்றாங்க, சில பேர் கோல் போயிட்டு அப்படின்றாங்க. பட் என்னோட சைட்ல இருந்து இது வரைக்கும் பிக் பாஸ் டீமிட்ட இருந்து யாருக்குமே பிக் பாஸ் நைன் தமிழுக்கான அழைப்புகள் போக இல்லை. அது மோஸ்ட்லி ஆகஸ்ட் பத்துக்கு அப்புறம் தான் அந்த அழைப்புகள் போக தொடங்கும். ஆகஸ்ட் பத்துல இருந்து ஆகஸ்ட் கடைசி வீக் செப்டம்பர் ஒரு அஞ்சு, செப்டம்பர் ஒரு எட்டுக்குள்ள வந்து மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் அழைப்புகள் வந்து போயிடும். இப்போ வரைக்கும் யாருக்கும் எந்த போட்டியாளருக்குமான கால் வந்து போகல அப்படி என்பது நம்ம உறுதியா சொல்லிக்கிறோம், நம்ம விசாரிச்ச வட்டாரத்துல, சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த நபர் நக்ஷத்ரா நாகேஷ் மேம் அவர்கள், ஸோ அப்போ அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு, அவங்களுக்கும் பிக் பாஸுக்கு வரணும் விருப்பம் அப்படின்னு அவங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல்ல என்ன சொல்லியிருப்பாங்க. அவங்க கூட சீரியல்ல நடித்த பேர் தமிழும் சரஸ்வதியும் அந்த சீரியல் நடித்த பேர் தீபக் அண்ணா அவர்கள் வந்து போன சீசன் போயிருந்தாங்க. ஸோ அப்போ இந்த சீசன் இவங்க வருவாங்க. எப்படி Priyanka மேம் அவர்கள் எப்படியோ, அப்புறம் மைனா மேம் எப்படியோ, அதே போல இவங்களும் வந்து விஜய் டிவியில் ஒரு பெரிய ஒரு நபர். ஸோ அப்போ வழக்கமாக பிக் பாஸ்ல வந்து விஜய் டிவியில் இருக்கிற ஒரு ஸ்டார் ஒருத்தங்க வருவாங்க. அது அது எல்லா பிக் பாஸ்லையுமே எல்லா லாங்குவேஜ்லையுமே அவங்களோட டிவியில் ஒர்க் பண்ற ஒரு பெரிய நட்சத்திரம் ஒரு சீசனுக்கு அனுப்பி வைப்பது வழக்கம், தெளிவாகுவது வழக்கம். ஸோ அப்போ அந்த ரீதியில் பிக் பாஸ் நைன் தமிழுக்கு நக்ஷத்ரா நாகேஷ் மேம் அவர்கள் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. அவங்க வருவாங்க அப்படின்னு சில பேர் வந்து அடிச்சு விடுறாங்க, சரிங்களா? இப்போ வரைக்கும் எதுவும் உறுதியாக இல்லை. சரி, அப்ப என்னுடைய விருப்பம் என்ன அப்படின்னா நக்ஷத்ரா நாகேஷ் மேம் அவர்கள் வந்து போல்டான ஒரு நபர், சரியா? அவங்கள வந்து இர்ஃபான் அவர்களோட வீடியோட ஃபுட் ரிவ்யூக்கு கூட அந்த சில பேரை பார்த்தா கேமராக்காக பேசுவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். சில பேர் வந்து மனசுல எதை பத்தியும் கவலைப்படாம வெளிப்படையா பேசுவாங்க. நட்சத்திரா மேம் அவர்கள் வெளிப்படையா பேசுற ஒரு நபர் அண்ட் போல்டான ஒரு நபர். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா இப்படிப்பட்ட நபர்கள் பிக் பாஸ் வந்தா நல்லா இருக்கும் அப்படி என்பதுதான் என்னுடைய இது, வந்தா நல்லா இருக்கும் அப்படி என்பதுதான். சரி, இப்போ அவங்களுக்கு ஒரு அழைப்பு போய் அதை அவங்க ஏற்கிற மனநிலை இருக்கா இல்லையான்றது அது அவங்க சைட்ல தான் தெரியும். இது வந்து தான் நட்சத்திர அவர்களோட போட்டோ போட்டுட்டு இவங்க பிக் பாஸுக்குள்ள போக போறாங்க அப்படின்னு சில பேர் போடுற வீடியோக்களுக்கு பல பேர் நம்ம கிட்ட மெயில்ல கேட்கறது, நம்ம நம்ப தெரிஞ்சவங்க நம்ம கிட்ட வாட்ஸ்அப் பண்ணி கேட்கறது, அதுக்கான பதில் என்ன அப்படின்னா இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் ஆகவில்லை, சரிங்களா? யாருக்குமே பிக் பாஸ் டீமிட்ட இருந்து கால் வந்து போக இல்லை. ஓகே, சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அமீர் பாவனி, அமீர் அவர்கள் பாவனி மேம் அவர்கள், நடுவில் Priyanka மேம் அவர்களை சேர்த்து ஒரு கூட்டம் வந்து இப்போ சமீப நாட்களா பேசுகிற ஒரு விடயம், இவனுங்களை கூட இருந்து பார்த்த மாதிரி. சரி, அடுத்தது அமீர் அவர்களுடைய குடும்பம் வந்து ஒரு ஒரு ஷோல வின் பண்ணி போட்டு அமீர் அவர்களுக்கு பதிலடி கொடுத்தது. அதை வந்து அமீர் அவர்களுடைய சஜி மேமா அவங்க வந்து சோசியல் மீடியால போட்டாங்க. ஆஃப்டர் பாவனி அமீர் அவர்களுடைய வெட்டிங்குக்கு அப்புறம் இப்படி நிறைய இதுகள் நடக்குது, அப்படி சில விடயங்கள் வந்தது. அதுல ஒரு விடயம் என்ன அப்படின்னா, அமீர் இல்லாட்டியும் ஒரு சில பேர் கொமெண்டை வந்து போட்டு அதுக்கு நிறைய லைக் எல்லாம் வந்துருந்தது. இப்ப அமீரால இவங்க ஃபேமஸ் ஆகல. இப்ப அமீர் அவர்களுடைய ஒரு குடும்பம் இருந்துச்சு இல்ல, ஸோ அவங்க வந்து அமீர் அவர்களால ஃபேமஸ் ஆகல. அமீர் இல்லை அப்படின்னாலும் இவங்க வந்து டாப்ல தான் இருப்பாங்க. அவங்களுடைய நடன கம்பு இதுக்கு கூட அமீர் வந்து பிராண்ட் இல்லை, இது அவங்களால தான் அது வந்தது அப்படின்ற மாதிரி. அமீர் இல்லைன்னாலும் நாங்க சாதிப்போம்டா, அதுக்கு தான் அவங்க பதிலடி கொடுத்துருந்தாங்க, போட்டோ எல்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்ற மாதிரி இப்ப நிறைய விடயம் வந்தது. பட் உண்மை என்னன்னா, பிக் பாஸ் ஃபைவ் தமிழுக்கு அமீர் அப்படின்ற ஒருத்தர் வர இல்லை அப்படின்னா அமீரோட ஃபேமிலி யார் அப்படி என்பது நைன்டி நைன் பர்சன்ட் பேருக்கு தெரியாம இருந்திருக்கு. அமீரே தெரியாட்டா அமீரோட ஃபேமிலி எங்க தெரிய போகுது? அமீர் எப்படி தெரிய வந்தது? அமீர் பிக் பாஸுக்குள்ள வந்தபடியா, அமீர் பிக் பாஸுக்குள்ள வந்தபடியா வெளியால அமீரோட ஃபேமிலி நாங்க தான் அமீரை இப்படி வளர்த்தோம், இப்படி பண்ணோம், ஸோ என்னோட மகள் வந்து இந்த டான்ஸ்ல இருக்காங்க அப்படின்னு அந்த அமீர் என்ற ஒரு நபரால தான் இவங்களுடைய குரலே வெளியில வந்துச்சு, இவங்களுடைய படமே வெளியில வந்துச்சு, இவங்களுடைய திறமையே அதனால தான் ட்ரெண்டிங் ஆச்சு. அப்ப இங்க அமீர் என்றவர் பிக் பாஸ்ல வரலைன்னா இங்க இந்த நேரத்துக்கு இந்த கதை இருக்காது, இவங்க யாருன்னே தெரிஞ்சிருக்காது. ஸோ அப்ப அமீர் இல்லாம இவ்வளவு தூரம் இவங்களால பிரபலமாயிருக்க முடியாது. சரிங்களா? சிம்பிளா சீசன் ஃபைவ்க்கு அமீர் வைல்ட் கார்டு என்று இல்லைன்னா இந்த நேரத்துக்கு இவங்க வந்து இவ்வளவு தூரம் ஃபாலோவர்ஸையோ இவங்களை தெரிகிற நபர்களையோ எடுத்திருக்க முடியாது என்பதுதான் ஒரு உண்மை. சரியா? சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா திறமை. கண்டிப்பா திறமை இருந்தா ஹார்ட் ஒர்க் போட்டா அது ஜெயிக்கலாம். ஆனா நம்ம கிட்ட ஒரு திறமை இருக்கிறன்றத இப்ப இப்ப ஐசு அவர்கள் எல்லாம் நல்ல ஒரு நட டான்சர், அவங்களோட சிஸ்டர் ஒரு நல்ல ஒரு டான்சர், அதை நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஈவன் பிபி ஜோடிகள், அதுல அமீர் கூட அவங்க சிஸ்டர்ஸ் ஆடினதெல்லாம் அற்புதமா இருந்திருக்கு, அதையே நம்ம ரிவ்யூ பண்ணியிருப்போம். பட் இவங்களுடைய அந்த நடன திறமைய இந்த ஒரு மீடியா என்ற ஒரு வெளிச்சத்துக்குள்ள வராட்டா இன்னைக்கு லட்சக்கணக்கான பேருக்கு இவங்களோட நடன திறமை தெரியும், இவங்களை பார்த்து ஒரு நட டான்ஸரா வரணும்னு பல லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் ஒரு இதா இருக்காங்க. ஆனா அந்த மீடியா வெளிச்சத்துக்கு இவங்களுடைய நடன திறமை கூட வர காரணம் யாருன்னா இங்க அமீர் என்றவர் பிக் பாஸுக்குள்ள வந்தபடியா தான். அப்ப அமீரோட என்ட்ரி பிக் பாஸுக்குள்ள இல்லைன்னா அந்த திறமை கூட இந்த லட்சக்கணக்கான பேர், ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த அளவு தூரம் பப்ளிசிட்டி ஒரு ஃபெமி கிடைச்சிருக்குமான்னா சத்தியமா இல்லை. ஸோ அப்ப இவங்களுடைய இந்த ஃபெமிக்கு இப்ப லட்சக்கணக்கான பேருக்கு ஓ இது அமீரோட ஃபேமிலி அப்படின்னு தெரிய காரணமே யாருன்னா மிஸ்டர் அமீர். சரியா? இதை விட வேற மாதிரி விளக்கணுமான்னு எனக்கு தெரியல. ஸோ அமீரால் தான் இவங்க வந்து பிரபலமானார்கள். ரெண்டாவது, Priyanka அவர்கள் தான் அமீருக்கும் அமீர் குடும்பத்துக்கும் இடையே இருக்கிற பிரச்சனைக்கு காரணம். பாவனி அவர்கள் தான் அமீருக்கும் அமீரோட குடும்பத்துக்கும் நடுவில் இருக்க பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு சொல்றதுக்கு சிம்பிளா நான் சொல்றேன், அவங்க அவங்க வாழ்க்கை அவங்க அவங்க விருப்பம். அத நீ வந்து இவங்களைத்தான் கல்யாணம் பண்ணணும், நீ இவங்களோட தான் இருக்கணும் என்று சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை, ஈவன் பெற்றவர்களா இருந்தா கூட. ஏன்னா வாழ போறது அவங்களோட இதுதான். இது இது நான் என்னோட ஒப்பீனியனை சொல்லிக்கிறேன். ஒருத்தருடைய வாழ்க்கையில சொந்தவங்க தெரிஞ்சவங்க பக்கத்துல இருக்கிறவங்க இதை படிக்கிறாங்க, அப்ப நீயும் இதை படி. பக்கத்துல இருக்கிறவங்க பிள்ளைய பெற்றுட்டாங்க, நீயும் பிள்ளைய பெற்று. பக்கத்துல இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க, நீயும் கல்யாணத்தை பண்ணு. பக்கத்துல இருக்கிறவங்க இந்த ஜாதியில கல்யாணம் முடிச்சிருக்காங்க, நீயும் இந்த ஜாதியில முடி. இதுதான் எல்லா தப்புக்குமே அத்திவாரம். இதனாலதான் எல்லா பிரச்சனைகளுமே வருது. இதெல்லாம் விட்டுருங்க. நம்ம வாழ்க்கை நம்ம பிள்ளைகளை வளர்த்தோமா, அந்த பிள்ளைகளுக்கு என்னத்தை பிடிச்சிருக்கு அதை பண்ணுங்க, அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம திணிக்கிறதுனால அவங்களோட பல பேரோட வாழ்க்கை மாறி போயிருக்கு. ஏக்கமா இருந்து அந்த ஏக்கமே அவங்கள கொன்னுரும். அதை விட்டுருங்க, சரிங்களா? இங்க Priyanka மேம் அவர்கள் அமீர் பாவனி அமீரோட குடும்பத்துக்கு நடுவில் சண்டைக்கு வர அவங்க காரணம் இல்லை, அமீர் அமீர் குடும்பத்திலிருந்து பிரிக்க Priyanka மேம் அவர்களும் காரணம் இல்லை, சரிங்களா? அவங்க அவங்க எடுத்த ஓனான டிசிஷன். ஆனா அந்த டிசிஷன் கரெக்டான டிசிஷன். நம்ம வாழ்க்கை நம்ம இஷ்டம், நம்ம வாழ்க்கை நம்ம கையில. அந்த ரீதியில மிஸ்டர் அமீருக்கு ஹேட்ஸ் ஆஃப். இன்னொன்னு, Priyanka மேம் அவர்கள் பல பேரை வாழ வச்சவங்களை தவிர யாரையும் அழிச்சவங்க இல்லை. நன்றி.